கடந்த வெள்ளிக்கிழமை தமிழரசன் பச்சைமுத்து எழுதி இயக்கி வெளிவந்த திரைப்படம் தான் வந்து lubber pandhu. இன்னைக்கு சமூக வலைதளங்களில் அதிகமாக பேசப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு படம் தான் லப்பர் பந்தா இருக்கு. இன்ன வரைக்கும் வந்த சினிமாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ரெண்டு வகையான ஒரு கண்டென்ட் உள்ள இருக்கிற ஒரு படமாக தான் இருக்கும். ஒன்று வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கமர்ஷியல் அதுக்கான ஒரு படமாக இருக்கும். இன்னொரு பக்கம் வந்து அந்த படத்தில் அரசியல் இருக்கும், சமூக நீதி இருக்கும், மக்களோட வாழ்வியல் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் ரீசெண்டாக வெளியான வாழை படம் வந்து சொல்லலாம். அந்த படத்தில் வந்து பெரிய ஹீரோ எலமெண்ட்லாம் எதுவும் இருக்காது. ஒரு வாழை சுமக்கக்கூடிய ஒரு ரெண்டு சின்ன பசங்களை மையப்படுத்தி வெளியான அந்த படம், அந்த கதை மக்களை எந்த அளவுக்கு பாதிச்சோ அதே மாதிரி lubber pandhu வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டெயின்மெண்ட், ஆனால் சேம் டைம் ஒரு மிதமான அரசியல் வந்து அந்த படம் வந்து பேசியிருக்கு. எல்லாரும் சாமானிய மக்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆதிக்க ஜாதி மனநிலையை வந்து இந்த படம் வந்து கொஸ்டின் பண்ணியிருக்கு. அந்த அளவுக்கு சிரிச்சுக்கிட்டே எல்லா விஷயங்களையும் அவங்க வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து உங்கள் மேலே உங்ககிட்ட இருக்க தப்பை வந்து இந்த படம் வந்து சொல்லியிருக்கு. ஒரு கிரிக்கெட் அப்படின்ற ஒரு கண்டென்ட்டை எடுத்து வச்சுக்கிட்டு அதை சார்ந்து இருக்கக்கூடிய ரெண்டு பிளேயர்ஸ், ஒருவர் வந்து அந்த ஊரில் பெரிய பிளேயராக இருக்கக்கூடியவர் தான் அட்டகத்தி தினேஷ், இன்னொரு பக்கம் அந்த ஊரில் வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பிளேயராக இருக்கக்கூடியவர் ஹரிஷ் கல்யாண். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நடக்கக்கூடிய அந்த ஈகோ, அதே சமயத்தில் அட்டகத்தி தினேஷோட பொண்ணை காதலிக்கிறார் ஹரிஷ் கல்யாண். இவங்க ரெண்டு பேரும் ஈகோனால இந்த காதல் சேருதா சேரலையா அப்படின்றது தான் இந்த படத்தோட கதையாக இருக்குது. இதை இதுக்கு முன்னாடி இப்போ சமீபமாக வந்துட்டு இருக்க எல்லா படங்களும் பார்த்தீங்க அப்படின்னா விஜயகாந்துக்கான ஒரு ட்ரிபியூட்டை வந்து படத்தில் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் எனக்கு அதெல்லாம் எந்த அளவுக்கு கனெக்ட் ஆச்சுன்னு தெரியல. ஆனால் லப்பர் பந்தில் ரொம்ப சூப்பராகவே கனெக்ட் ஆயிருக்கு. ரொம்ப அழகாக வந்து விஜயகாந்தோட பாடல்களாகட்டும், விஜயகாந்தை வந்து அவங்க பிளேஸ் பண்ண இடமாகட்டும் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு இதில் ஆச்சரியத்தர விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு வளர்ந்து வரக்கூடிய நடிகராக இருக்கக்கூடிய தி அட்டகத்தி தினேஷ் வந்து இந்த படத்துக்கும் இந்த ஒரு கேரக்டருக்கு அவர் ஓகே சொன்னது அப்படின்றது ரொம்பவே சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய எல்லா ஹீரோஸ்குள்ளேயும் ஒரு ஈகோ வந்து இருக்கும்ல, நான் தான் வந்து லீட் ரோல் பண்ணணும், எனக்கான கதை தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு. ஆனால் அப்படி எதுவுமே இல்லாமல் ஒரு இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை வந்து ரொம்ப ஒருங்கிணைந்து நடிச்சிருக்காரு. அட்டகத்தி தினேஷோட நடிப்பை வந்து சீரியஸாக இந்த படத்தை பார்த்த எல்லாருமே ரொம்ப பாராட்டுவாங்க. அவரோட லுக் வைஸுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்கள் அட்டகத்தி தினேஷை வந்து ஆரம்பத்துலேருந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், அவருடைய அட்டகத்தி படமாகட்டும், குக்குவாகட்டும், விசாரணை ஆகட்டும் ரொம்ப அழகாக நடிச்சிருப்பார். அவருக்கு வந்து ஒரு நல்ல திரைப்படம் கிடைக்கல அப்படின்ற ஒரு வருத்தம் வந்து அவரோட ரசிகர்களுக்கு இருந்துச்சு. இதுக்கு வந்து அந்த படத்துக்கான முழு தீனியை வந்து கொடுத்துருக்காங்க. சேம் டைம் ஹரிஷ் கல்யாணோட நடிப்புமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது எல்லாம் தாண்டி இந்த படத்துல மையப்படுத்தப்பட்ட பெண்கள் கதாபாத்திரம் வந்து ரொம்ப அழகா எழுதியிருக்காரு இயக்குனர். அந்த பெண்களுக்கான ஒரு தனித்துவமாகட்டும், அந்த பெண்கள் எப்படி குடும்பத்தை எடுத்துக்கிறாங்க, ஒவ்வொரு வாழ்வியலை எப்படி எப்படி கட்டமைக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப அழகா அந்த மக்களோட சேர்ந்து அதை வந்து அவங்க எழுதியிருக்காங்க. சேம் டைம் வந்து இந்த படத்தில் வரக்கூடிய வசனங்கள் எல்லா வசனங்களும் வந்து தேட்டரில் அந்த அளவுக்கு கிளாப்ஸ் வந்து வாங்கினுச்சு. பொதுவாக வந்து கிரிக்கெட் மாதிரியான கண்டென்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே அந்த படம் வந்து ஆவரேஜான ஒரு வெற்றியை வந்து கொடுத்துரும். அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு கிரிக்கெட் மாதிரியான விளையாட்டு அப்படின்றது எல்லாத்துக்கும் ஈஸியாக கனெக்ட் ஆகும் இல்லையா? அந்த மாதிரி இந்த படத்தில் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எந்த அளவுக்கு ஒரு சுறுசுறுப்பு இருந்துச்சோ அதே மாதிரி அந்த படத்தோட எண்டு வரைக்குமே அந்த சுறுசுறுப்பு குறையாம வந்து கதையை நகர்த்தியிருக்கிறது அப்படின்றது இயக்குனரோட சாமர்த்தியம் அப்படின்னு சொல்லலாம். எல்லா கேரக்டரும் அவ்வளோ அழகா நடிச்சிருந்திருக்காங்க. இதில் வந்து அட்டகத்தி தினேஷ்க்கு ஒய்ஃபா வந்து swasika அப்படின்ற ஒரு ஹீரோயின் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு ஆக்டிங்காக இருக்கும். நீங்கள் அந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும் அவங்க எந்த அளவுக்கு அந்த படம் அந்த கதையை வந்து அவங்க தாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த படத்துல நடிச்சக்கூடிய காளி வெங்கட் ஆகட்டும், பாலபிரபாகர் ஆகட்டும், எல்லாருமே வந்து அவ்வளோ சூப்பராக வந்து நடிச்சிருந்தாங்க. காளி வெங்கட் நடிப்பு வந்து நம்ம சொல்லவே வேணாம். சூரரை போற்றுலேருந்து அவரோட பர்ஃபார்மன்ஸ் எல்லா படத்துலையும் அவர் ஒரு ஒரு சீன் வந்தால் கூட ரொம்ப தெரிச்சிருவார். அது மாதிரி வந்து இந்த படத்தில் வந்து ஒரு சீன் வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு வந்து ஏன் கிரிக்கெட் பிடிக்கும் அப்படின்னு. அப்போ அவர் கொடுத்த ஒரு ரியாக்ஷன் வந்து கண்டிப்பாக நீங்கள் அதை தேட்டரில் பார்க்குறப்ப தெரியும். அவர் வந்து அந்த இடத்துல டைலாக்கும் இருக்காது, ஒரு மாதிரி அந்த கண்ணாலேயே பேசுவாங்க அப்படின்றது ஒன்று இருக்கும்ல, அது ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. சேம் டைம் வந்து பாலபிரபாகர் வந்து பிரில்லியண்டான ஆக்டர். அவரோட விலங்கு படம் சீர் விலங்கு சீரீஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு விமல் வந்து அந்த கதையை நகர்த்தியிருப்பாரோ தாங்கியிருப்பாரோ அந்த அளவுக்கு இவரும் வந்து ஒரு சப்போர்ட்டிங் ரோல் வந்து பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி இந்த படத்துல வந்து அவருடைய கேரக்டர் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. சேம் டைம் வந்து அட்டகத்தி தினேஷ்க்கு வந்து மாமாவா ஒருத்தர் வந்து பண்ணியிருப்பாரு. அவரும் வந்து எந்த இடத்துல என்ன தேவையோ அந்த ரோலை வந்து ரொம்ப அழகாவே பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபி வந்து தினேஷ் புருஷோத்தமன். இவர் முந்தைய படம் மகாராஜாவே வந்து ரொம்ப சூப்பராக கேமரா ஒர்க் பண்ணியிருப்பாரு. அதே தான் வந்து இங்கே லப்பர் பந்துலேயே அவர் வந்து கேரி ஆன் பண்ணியிருக்காரு. ரொம்ப அழகாக அதில் எல்லாமே வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தோட இயக்குனர் இதற்கு முன்னாடி ஒர்க் பண்ண படங்களோட அந்த ஒரு சாயல் வந்து இந்த படத்தில் இருக்கு. குறிப்பாக இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நெஞ்சுக்கு நீதி அதில் ஒர்க் பண்ணியிருக்காரு, கனால ஒர்க் பண்ணியிருக்காரு. அதோட சாயல் வந்து இந்த படத்தில் வந்து லைட்டாக தெரியுது. ஸோ இந்த இயக்குனர் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு இயக்குனராக ஃபியூச்சரில் வருவார் அப்படின்றது பார்க்கப்படுது. அதே மாதிரி இந்த படத்தோட இசையமைப்பாளர் ஷான் ரோல்டன் வந்து ரொம்ப அழகாவே மியூசிக் வந்து பண்ணியிருக்காரு. சேம் டைம் பிஜிஎம் எல்லாமே கிளைமேக்ஸில் வரக்கூடிய அந்த மியூசிக் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராகவே படத்தில் வந்து ஒர்க் ஆகி இருந்துச்சு. ஓவராலாக அந்த படம் எப்படிப்பட்ட படம் அப்படின்னா கண்டிப்பாக தேட்டரில் பார்க்க வேண்டிய ஒரு படம், ஃபேமிலி பார்க்க வேண்டிய ஒரு படம். பொதுவாக இது மாதிரியான ஒரு சப்ஜெக்டை கையில் எடுத்துட்டு முழுக்க முழுக்க அரசியலை மையப்படுத்தி மட்டுமே இந்த ப கதையை நகர்த்தாமல், இது ஒரு கதை, இந்த கதைக்கு ஒரு வாழ்வியல் இருக்குது, இந்த வாழ்வியல் இருக்கக்கூடியவங்க அன்றாடம் சந்திக்கக்கூடிய அரசியல் ரீதியான பிரச்சனைகள், ஜாதி ரீதியான பிரச்சனைகள் அப்படின்றத ரொம்ப யதார்த்தமாக எல்லாருக்கும் புரிகிற வகையில் எல்லாருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஜாதிய உணர்வை வந்து கொஸ்டின் பண்ணியிருக்கு இந்த படம். ரொம்ப சூப்பரான படம், கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம், கண்டிப்பாக போய் பாருங்க. lubber pandhu இந்த வருஷத்துல வெளியான பெஸ்ட் மூவி லிஸ்ட்ல இந்த படம் இருக்கும். நன்றி, வணக்கம்.